அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல எந்திரத்தை சொல்லித்தரேன். இந்த எந்திரம் என்ன பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, பணம் வரவை வர வைக்கும், பணம் நிற்கும். சில பேர் காசை கொடுத்துட்டாங்கன்னா காசு வாங்கவே தெரியாது, தெரியாது கிடையாது, அவங்க ஏமாற்றுவாங்க. எப்படி ஏமாற்றுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சிரிச்சுக்கினே ஏமாற்றுவாங்க. நாளைக்கு தரேன், நாளன்னைக்கு தரேன்னு. ஆனால் காசு கொடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை உருவாகும் வீட்டுக்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே. பணம் நல்லதான்னு கேட்டிங்கன்னா பணம் நல்லது, அவங்கவுங்க கையில் இருக்கும்போது அது நல்லது. அவங்க காசை இன்னொருத்தவங்க கையில் கொடுத்துறாங்கன்னா அந்த பணம் எதிரி ஆகிடும். நல்லா பார்க்கலாம், பணம் ஒரு மாயை. நம்ம கொடுக்காத வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க கெட்டவங்களாயிடுவாங்க. விரோதம். நான் நிறையா வந்து வந்து பெணாத்துவாங்க, இந்த மாதிரி காசை கொடுத்துட்டேன், நாங்கள் இத்தனை வருஷம் ஃப்ரெண்டாக இருந்தோம், ஒரு காசு வரல வந்து எனக்கும் அவங்களுக்கும் விரோதமாயிடுச்சு, வாயில் இல்லை வராத ஒரு விஷயங்கள்லாம் சபிப்பாங்க. இதுக்கு வந்து போயிட்டு ஒரு இது பண்ணலாமா, அவங்க இப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவாலாம் திங்க் பண்ணின்னு வருவாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோட தசா புத்தியும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கே இருக்காது. தசா புத்தி தான் ஒரு மனுஷனை வந்து வழி நடத்தும். ஜாதகத்தில் இருக்கிற ஒரு விஷயம் கடையே கிடையாது. தசா புத்தின்றது எத்தனையோ வீடியோவில் நான் பதிவில் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு உங்களோட தசா புத்தி பாருங்கள், நீங்கள் கொடுத்தா வருமா வராதான்னு பார்க்கணும். ரெண்டாவது, பணம் வந்து உங்கள் கையில் நிற்குமா நிற்காதான்றது. சேஃப்டி பண்ணுறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்துட்டு விரோதமாகிறதோட கொடுக்காம விரோதமாகிறது வந்து நல்லதாக இருக்கும். ஏன்னா அதுவே ஒரு பைத்தியமாயிடும். அதுலேருந்து மீள்றதுக்கு தான் ஒரு வழி. பணம் யார் யாருக்கு நிற்கலன்ற போது இது தாயத்தை வந்து எந்திரத்தை எழுதி தாயத்துக்குள்ளே அடைச்சிங்கன்னா நான் சொல்கிற எல்லா அற்புதமும் நடக்கும். உடனே நந்துடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்பயும் சொல்கிறேன் பதிவில், இதை ஜாதகத்தை வச்சு நான் கணிச்சு கொடுக்கல. இந்த எந்திரம் வேலை செய்யும், மூணு மாசத்துல வேலை செய்யும், ஆறு மாதம் வேலை செய்யும், போட்ட பத்தாவது நாளே வேலை செய்யும். ஒருத்தவங்களுக்கு அவங்களோட யோகம் பொறுத்து தான் அது. இந்த எந்திரத்தை வந்து யார் எழுதணும்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க தான் ஏற்றணும் எழுதணும். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இது தமிழ் எழுத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது எந்திரத்துக்கு.
நீங்கள் எழுதும்போது தப்பு தவறு இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ரஃபாக ஒரு பேப்பரில் எழுதி பாருங்கள். அந்த பேப்பரை எழுதிட்டு குப்பையிலே கிப்பையிலேயெல்லாம் போடக்கூடாது. அந்த எந்திரத்தை எழுதிட்டு, இது என்னோட பாட புத்தகம், நான் பாடத்தில் சொல்லி கொடுக்குறது, சரி இதையும் பயன்படுத்திட்டோம் அப்படின்னால தான் நம்ம கொடுக்குறது. இதை பாருங்க, இது வந்து இந்த புக்கில் காட்டுற எந்திரம்லாம் நான் பயிற்சியில் கொடுக்குறது. நான் பண்ணித்தர மெத்தடுன்றது வேற, நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் நீங்கள் பண்ணாவே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்கிறேன், அதுவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். கஸ்தூரி, அரகஜா, புனுகு, கோரோசனை, ஜவ்வாது, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து கிராம் கலக்கிற ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சம்மங்கி அத்தருன்னு ஒன்று விற்கும். மெயின் வந்து சம்மங்கி அத்தருக்கு விசேஷம் அதிகம். இதெல்லாம் வாங்கி ஒரு குள்ளி கல்வத்தில் வந்து நான் எப்படி பண்ணுவேனோ அதே மெத்தடு தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் ஒன்றே ஒன்று தான் ரகசியமாக வை வைக்கிறக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மந்திரமோ நாங்கள் பண்ணுற மெத்தடு வேறு, இதை நீங்கள் எழுதி வச்சோடனே உங்களுக்கு வேலை செய்யும். அதுக்கு நான் முறைப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். இந்த ஒரு எந்திரத்தை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. எந்திரத்தில் வந்து ஒளிவு மறைவுலாம் கிடையாது. இது என்னோட பாட புத்தகத்தில் காமிக்கிற எந்திரம் தான். இதுலேயே வந்து பாருங்கள், நான் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இதை ஃபுல்லாக நீங்கள் கட் இந்த இந்த இது வந்து எப்படி போடணும்னா ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் போடணும். இதுக்குள்ளே கட்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன ஒரு வெள்ளி எந்திர தகடு வாங்கிக்கோங்க. வெள்ளி தகடில் எழுதும் போது தான் லக்ஷ்மி கலாச்சாரம் கிடைக்கும். இந்த எந்திரத்தில் தாயத்து வந்து நீங்கள் எது வேணால் போடுங்க, காப்பரில் போடுங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபாயில் இருக்கிற தாயத்தில் எதில் வேணால் போடுங்க. உள்ளே எழுதுகிற எந்திரத்தில் எந்திரம் வந்து வெளியில் இருக்கணும். அந்த மாதிரி தகடு வாங்கிக்கோங்க. மூணுக்கு மூணு வாங்கிக்கோங்க போதும். மூணுக்கு மூணு என் தாய் எந்த அந்த தகடை வந்து நீங்கள் தூக்கி பாருங்கள், எதனா ஓட்டை இருக்கா மடங்கி இருக்கான்றதெல்லாம் பார்த்து சுத்தமாக வாங்கிடுங்க. ஓகேங்களா? வாங்கிட்டு இது எப்போ எழுதலான்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் உங்களோட பஞ்சபட்சி நேரமாக இருக்கணும், உங்களோட தசா புத்தி இருக்கணும், உங்களுக்கு யோகமான ஒரு நேரம் வந்து ஜாதகக்காரங்களை கணிங்க. நான் எந்திரத்தை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் என்னென்ன ஃபாலோ மேட் பண்ணணுன்றது.
இந்த எந்திரத்தை வந்து கோரோசனை, புனுகு, அத்தரு, அரகஜா, நான் இதெல்லாம் சொன்ன பாருங்க வாசனை திரவியத்தை, அது கல்வத்தில் போட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே அப்படியே தடவிடுங்க. தடவிட்டு கீழே இருந்து ஃபோல்டு பண்ணணும். இங்கே இப்படி எந்திரத்தை வந்து கீழே இருந்து மேலுக்கு வரணும். ஏன்னா நீங்கள் மேலு வரணும், அதுக்கு தான் கீழுக்கு நோக்கக்கூடாது. எந்திரத்தை ஃபோல்ட் பண்ணிட்டு அந்த மூடி இருக்கும் பாருங்க, தாயத்தோட மூடியில் ஃபஸ்ட்டு வந்து இந்த தகடை வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சிட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக வாய் மூடி வாயிலெல்லாம் ஃபெவிக்விக்கு போட்டு கொஞ்சமாக லைட்டாக போட்டு காய வச்சிருங்க. ஒரு ஒரு தாயத்தில் வந்து ரெண்டு சைடில் ஓட்டை வரும் வாய் திறக்கிறது. பண்ணிட்டு இதை வந்து உங்களோட குலதெய்வத்தை, உங்கள் குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சால் உங்கள் குலதெய்வம், இல்லை குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா விநாயகரோட நூற்றி எட்டு மந்திரத்தை சொல்லி அருகம் புல்லால் அர்ச்சனை பண்ணி அன்னைக்கே கட்டிடுங்க. அன்னைக்கே தாயத்தில் வந்து கட்டுங்க. தாயத்தில் கட்டும்போது இது நான் பூஜை முறை ஒன்று சொல்லி தருவேன். என் கையில் என் கையில் நான் தாயத்து கொடுக்கும்போது இதுக்கு பூஜை முறை வந்து பரிகாரம் பண்ணி கட்ட சொல்லுவேன். நீங்கள் விநாயகரை வந்து என்ன மந்திரம் சொல்லியாலும் அது பரிகாரம் பண்ணி நீங்கள் கட்டிக்கும் போது இதில் உண்மையாலே பணம் நிற்கும், கோடி கோடியாக நிற்கும் கிடையாது. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வந்து நின்னாவே போதும், குடும்பத்துக்கு ஏற்ற வருமானம் நின்னாவே போதும். அதுக்கப்புறம் கொடுத்தவங்க காசை வந்து திருப்பி அவங்களே தரோம் தருவாங்க. நீங்கள் அவங்க தரணும்னு இந்த தாயத்தை கட்டிக்கின்னு நீங்கள் அவங்க தரணும்னு நீங்கள் சொல்லும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தருவாங்க. இது பொய்யெல்லாம் கிடையாது. உண்மையான இந்த எந்திரத்துக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் மனசுக்குள்ளேயே எந்த தெய்வத்தை கூப்பிட்டாலும் அந்த தெய்வம் உங்களை காப்பாற்றும். இது முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றியாக தோல்வியான்றதோட பணம் வந்து நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். நீங்கள் கொடுத்துட்டு விரோதம் ஆகிட்டீங்கன்னா இந்த தாயத்தை வந்து நீங்கள் கழுத்தில் அணிஞ்சு பிறர் கையில் வந்து அவங்க காசை கொடுக்குறது பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பாங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த எந்திரத்தை நான் வீடியோவிலே கொடுக்குறேன் பாருங்கள். திருப்பி வந்து டவுட்லாம் கேட்குறீங்கன்னா எப்படி கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டேன், நான் என்னங்க ஐயா பண்ணுறது, நீங்கள் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறீங்க. நான் மார் நான் வந்து பண்ணி கொடுக்குறது வந்து இந்த எந்திரம் நான் பண்ணி கொடுத்தேன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வாங்காமல் நான் பண்ணி கொடுக்க மாட்டேன். இதுக்கு பூஜை முறையெல்லாம் நான் சொல்லித் தருவேன். இந்த தடையை விநாயகர் கையில் போயிட்டு வழிமுறையை நம்ம சொல்லித் தருவோம். புரியுதுங்களா? நான் பண்ணுறது வந்து தொழில் ரீதியாக பண்ணுறது வேற, இந்த எந்திரம் இதே எந்திரம் தான் நானும் பண்ணி தருவேன். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தருவேன். சில பூஜை முறையெல்லாம் சொல்லி அடிஷ்னலாக கொடுப்பேன், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் நான் ஒரு சில திரவியத்தெல்லாம் இதில் போட்டு பூஜை முறையை சொல்லி இத்தனை நாளுக்குள்ளேயே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயங்களெல்லாம் தடைகளெல்லாம் உடச்சி நம்ம கொடுப்போம். எந்த தாயத்து கொடுத்தாலும் நான் பூஜை முறையை சொல்லி தான் கொடுப்பேன். சும்மா வெறுமையெல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த இந்த முறையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் இதே எந்திரத்தை நான் வாங்கி நான் ஒருத்தவங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வாங்குவேன். அதுக்கு பூஜை முறையெல்லாம் சொல்லி தருவேன். பூஜை முறைன்னா தடையை உடைக்கிற முறை. வாரத்தில் இத்தனை வாட்டி வந்து இந்த கோயிலுக்கு போனோம், அந்த கோயிலுக்கு போனோம், அவங்களோட தசாபுத்தி நேரமும் பஞ்சபூச்சி பஞ்சபட்சியோட டைமிங்கையும் கணிச்சு அவங்களுக்கு எழுதி தருவோம். இவ்வளோதான் விஷயம் தவிர மற்றபடி நீங்கள் எழுதுனா தான் எந்திரம் எழுதும், நான் எழுதுனா தான் எந்திரம் எழுதும் அப்படிலாம் கிடையாது. யார் எழுதுனாலும் எந்திரம் பேசும். அது முறைப்படி எப்படின்றது இதை வந்து ஒரு டவுட் கேட்பீங்க, சுத்த பத்தனமானு. கிடையவே கிடையாது. நீங்கள் எழுதுனீங்கன்னா தோஷமே கிடையாது எந்திரத்துக்கு. ஏன்னா நீங்கள் பயபக்தியோடு எழுதுவீங்க. நான் உங்கள் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றது கடவுள்களை பிரார்த்தனை பண்ணி எழுத எழுதும் போது அந்த எந்திரத்துக்கு தோஷம் வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் இருக்கிற வித்தியாசம். நாங்கள் இன்னொருத்தவங்க கையில் கொடுக்குறோன்னா சில சில பொருள்லாம் போட்டு கழுவி அதுக்கேற்ற மாதிரி தான் அதுக்கு உயிரோட்டம்லாம் கொடுத்துட்டு நம்ம தருவோம். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு, ஓகேங்களா? நீங்கள் எழுதுனா தோஷம்லாம் கிடையாது. கவலைப்படாமல் மஞ்சள் தண்ணியில் மட்டும் கழுவி எந்திரத்தை எழுதலாம். இல்லை உபூதியில் போட்டு நல்லா தொடச்சிட்டு எழுதும்போது அற்புதமாக வேலை செய்யும். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.